இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மான் அவருடைய மனைவி தன்னுடைய உடல்நிலை காரணமாக நாங்கள் வந்து விவாகரத்து பெறுறோம், அதே போல் வந்து நான் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எப்பயும் நண்பர்களாக இருப்போம் அப்படின்ற, நான் மும்பையில் இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு விவாகரத்து அறிவிச்சாங்க. முதல் எடுத்தோடனே இந்த மாதிரி சாதாரணமாக தான் சொன்னாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து அவங்க ஏஆர் ரஹ்மான்கிட்ட கிட்டார் வாசிக்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து அவங்க ஏதோ அவங்க கணவர் விவாகரத்து பண்ணதாக அறிவிச்சோன்னையுமே அந்த பொண்ணையும் இவரையும் வச்சு கொஞ்சம் கூட நாகரீகமே இல்லாமல், ஏன்னா ஏஆர் ரஹ்மான் மாதிரி தமிழ் மொழிக்கு இப்போ தமிழ் மொழியில் கொச்சையாக அவர் எழுதக்கூடிய இந்த நாதாரிகள் இருக்காங்கல்ல சங்கிகள், தமிழ் மொழிக்கு நீங்களும் கிழிச்சிட்டிங்களா? அவர் வந்து வாங்கின ரெண்டு ஆஸ்கர் அவார்டையும் முதல் முதல் முறையாக ஆஸ்கர் அவார்டு போகிறாரு, அங்கே ரெண்டு அவார்டு வாங்குறாரு, ரெண்டு விருதுகளையுமே வாங்கிட்டு கையில் இருந்து எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லிட்டு தமிழ் மொழியை சொல்கிறாரு. அது ரொம்ப முக்கியம். அவன் வந்து எங்கேயோ போய் ஒரு இடத்துல ஒரு தமிழன் வந்து ஒரு வீரத்தமிழன், பச்சை தமிழன், அவன் போய் வந்து தமிழை அந்த இடத்துல சொல்லணும்னு அவசியம் இல்லை, இங்கிலீஷ்லேயே நன்றி சொல்லிட்டு போயிருந்துருக்கலாம். என்னுடைய தாய்மொழி எதுவோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் என்னுடைய மொழியை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன முன்னாடி அது இப்போ நிறைய பேருக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கலாம், அங்கே தெரியாமல் இருந்திருக்கலாம் ஹாலிவுட்டில். ஆனால் அவர் பேசின முன்னாடி அவர் என்ன லாங்குவேஜ் பேசுகிறாருன்னு நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய மொழியை அங்கே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மனிதனை இங்கேருந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தன் தன்னை தன்னுடைய தந்தையாரெல்லாம் இழந்து எவ்வளோ சிரமப்பட்டு தன்னுடைய முயற்சியால் தன்னுடைய முன்னெடுப்பால் மிகப்பெரிய ஆளுமை அன்னைக்கு ஹாலிவுட்டில் சொல்லிக்கிறான்னா நம்ம கொண்டாடணும். அதை விட்டுட்டு அவங்க சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தூக்கிக்கிட்டு நம்ம சமக்கூடாது. இப்போ எல்லார் வீடுகளையும் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லா நீதிமன்றங்களையும் போய் பாருங்கள், எத்தனை விவாகரத்து கேஸ் வருதுன்னு பாருங்கள். டெய்லி போங்க, எவ்வளோ விவாகரத்து கேஸ் வருது பாருங்கள். அதை பற்றிலாம் உங்களால் பேச முடியுமா? அவங்க அதுக்கப்புறம் அவரை பற்றி ரொம்ப கொச்சையாக அந்த கிட்டாரிஸ்டையும் இவங்களையும் இணைச்சி இணைச்சி பேசுகிற முன்னாடி அந்த அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க, எனக்கு வந்து ஒரு தந்தையார் போல அப்படின்னு சொல்லி. அப்பயே விட மாட்றாங்க. அப்பயே வந்து தந்தை பெரியார் அவர்களையும் மணியம்மை அவங்களையும் சேர்த்து சேர்த்து பேசி அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் இந்த கிட்டாரிஸ்டையும் சேர்த்து பேசுகிறாங்க இந்த சங்கியை. அதுக்கப்புறம் மனசு தாங்க முடியாமல் அவங்க ரெண்டு பிள்ளைகள், மூணு பிள்ளைகள், அந்த பையன் ரெண்டு குழந்தை பெண் குழந்தைகள், ஏஆர் ஏஆர் ரஹ்மானுடைய மூணு குழந்தைகள் வந்து அவங்க ட்வீட் பண்ணுறாங்க, நான் எங்களை நிம்மதியாக இருக்க விடுங்க, என் எங்களுடைய தந்தையார் வந்து கண்ணியமானவர் அப்படின்னு சொல்லி அவங்க பிள்ளைகளை சொல்லுது. அதுக்கப்புறம் நான் நான்காவது முறையாக ரொம்ப மனவேதனையோட அவங்க மனைவியே சொல்கிறாங்க, விவாகரத்து கொடுத்த மனைவியே சொல்கிறாங்க, நான் வந்து விவாகரத்து கொடுத்துருக்கோம், ஆனால் நாங்கள் நாங்கள் இரண்டு பேரும் நண்பர்களாக தான் இருக்கோம். இன்னொரு விஷயம், என்னுடைய உடல்நிலை கருதி நான் அதிகமாக அவரோட நான் ட்ராவல் பண்ண முடியாது, அவருடைய பயணத்துக்கு அது வந்து ஒரு தடையாக இருக்கும், என்னுடைய உடல்நிலை அவருடைய பயணங்களுக்கு தடையாக இருக்கும், என்ன கவனிச்சுட்டு இருக்க மாதிரியே இருக்கும் அவருக்கு, அதனால் அவருக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, அதனால் அவருடைய நலன் கருதி தான் நான் அந்த விவாகரத்தை எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருபடி மேலே போய் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து மிகவும் கண்ணியமானவர், நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்களுடைய மனைவி வந்து திருப்பி வந்து சொல்கிறாங்க, வீடியோ அதாவது தன்னுடைய வாய்ஸ் கால் மூலமாக சொல்கிறாங்க, தமிழக பத்திரிகைகளுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகங்களுக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சங்கிகள்லாம் கொஞ்சம் அமைதியாக ஆரம்பித்தாங்க. அதனால் வந்து எதுவுமே தெரியாமல் கையா புய்யா கையா புய்யான்னு கத்துறது, பாய் இந்த வேலையை பார்த்துட்டியா, பாய் இந்த வேலையை, எவ்வளோ மட்டரமான கீழ்த்தரமான ஆளுங்க இந்த சங்கிகள்ன்றதுல இந்த ஏஆர் ரஹ்மானுடைய இந்த விஷயத்தில் தெரிஞ்சு போச்சு நமக்கு. அதனால் சங்கிகள் வந்து அவங்க எப்பயுமே இப்படி தான். அதாவது அவங்கள வந்து இனிமேல் நம்ம திருப்பியும் இனிமேல் வந்து அவங்க இதேமாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னென்னா பொதுமக்கள் நம்ம தான் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கணுமா, அதாவது தமிழுக்காக குரல் கொடுக்கக்கூடியவனை இப்போ இவங்க பூராமே வந்து இந்திய ஆதரவாளர்கள், இந்தி திணிப்போட ஆதரவாளர்கள். தமிழுக்கு எவன் குரல் கொடுக்குறானோ அவனுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட ஜென்மங்கள் இவங்க.